இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது 27/10/2025 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில் உச்ச பலம் பெறுகிறார். அப்போ இந்த உச்ச பலம் பெறுகின்ற செவ்வாயால என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? 6/12/2025 வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெறும் செவ்வாய் பகவானால என்ன மாற்றங்கள், என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவன் தான் இந்த செவ்வாய் பகவான். அப்ப சிம்மராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறது. அப்போ இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல சிம்மராசி என்பர்களுக்கு மிகுந்த யோகத்தையும் நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அந்த செவ்வாய் பகவான். அப்ப நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானம் வலிமையாக இருக்க போகிறது. அப்ப என்ன சார் சுகஸ்தானம் அப்படின்னா என்ன? வீடு, வண்டி, வாகனம், தாயை குறிக்கக்கூடிய தன்மை, அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது. அப்போ நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் புதனோடு சேர்ந்திருக்கார். புதனுங்கிறது தனாதிபதி, லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கார். அப்ப சொத்துக்கள் மூலமாக நன்மை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்ப சொத்துக்கள் வாங்க உகந்த ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையப்போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், அல்லது வீட்டு சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட ஸோ இந்த மாதிரியான தன்மைகளில் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். வீட்டை ஆல்ட்ரு பண்ணணும்னு நினைப்பாங்க ஒரு சிலர், அல்லது ஒரு பெரிய வீடு கட்டி விட்டு வாடகை வருமானம் வரணும்னு நினைக்கும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மத்துக்கு அமையப்பெறும். அதே செவ்வாய் பகவான் தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் அவனே. நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ 9ஆம் அதிபதி அப்படிங்கிறது ரிசர்ச். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆயிரும். ஒரு ரிசர்ச்சில் இருக்கிறவங்க, ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றவர்கள், ஒரு ரிசல்ட்டை வரமாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, ஒரு தகவல் தொடர்பு துறையில் ஒரு ஆழமான ஒரு நுட்பத்துக்குள்ளே போய் புதுசாக எதையாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இதெல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பாக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் நீச்சமாக இருந்தாலும் இந்த காலகட்டம், அதாவது இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியனோட செவ்வாய் இணைந்து குருவின் பார்வையில் பெறக்கூடிய இந்த காலகட்டம் அதிகாரம் கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கு. சிம்மராசி என்பவர்களுக்கு நிறைய இடைஞ்சல்கள் இருக்கு, மனரீதியான சில போராட்டங்கள் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, தடை இருக்கு, பிரச்சனை இருக்கு. பட் இருந்தாலும் உத்தியோக ரீதியில நல்ல மாற்றங்கள், ஒரு ப்ரமோஷன், ஒரு இடமாற்றம் செய்வது, விரும்பிய துறை ரீதியான மாற்றத்தை தருவது, இதெல்லாமே கொடுக்கும். புரிந்து கொள்ளாதவர்கள் ஒரு சிலர் இப்ப புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. மேலதிகாரிகளினுடைய நட்பை பெறக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறும். எதுதான் நீங்க செஞ்சாலும் இதுவரைக்கும் நீங்க நல்லா உழைச்சிருப்பீங்க, உங்க அந்த உழைப்புக்குள்ளான பலன் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். இப்போ அது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்து என்பது கிடையாது. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை அனுச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார். இந்த அனுசம் அப்படிங்கிறது சனி பகவான். அந்த சனி பகவானுங்கிறது ஆறுக்குரியவன் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு 3ஆம் இடமான வளர்ச்சி, எதிர்ப்பு, பகை, அப்படி ஒரு மாதிரி நெருக்கமான ஒரு காலகட்டமாக இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வையில 6, 8, 12 கனெக்ட் ஆகுது பாருங்க. இதுதான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த 6, 8, 12ஆம் இட தொடர்புகள் ஒன்றுக்கொன்று ஒரு கனெக்ட் ஆகும்போது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், உச்ச பலம் வாய்ந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார், சனியை பார்க்கிறார். அப்ப என்ன ஆகுது? வழி கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அதிலிருந்து விடுதலையாக போறீர்கள் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ 6ஆம் இடம் என்பது வேலை இல்லை. அப்போ நிறைய சிம்மராசி என்பவர்கள் வேலையில் ஒரு ப்ரெஷர் இருக்குது, அழுத்தம் இருக்குது, வேலை போயிருச்சு, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலை ட்ரை பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் திடீர்னு வேலை கிடைச்சிரும். அந்த திடீர் அமைப்பு அப்படிங்கிறது இந்த 6, 8, 12 தான் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது அங்கே தான் இருக்குது. அப்போ அதை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக உண்டு. உங்களை இடைஞ்சல் படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க, இல்லை நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகிடுவீங்க. ஸோ ஏதோ ஒன்று மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு சிலர் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். அரசாங்க வேலை, அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு மாதிரி. ஏன்னா சூரியன் இப்போ நீச்சத்தன்மையில் இருக்கார், நீச்சமானால் நீச்ச பங்கம் இருக்கு, அடுத்து குருவின் பார்வையில் இருக்கார். அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க ரீதியில் 2-3 மாசமா செய்ய முடியாத சில வேலைகள் அது செஞ்சு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சிம்மத்துக்கு ஏற்படுத்தும். ஒரு சில சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி அலைச்சல் திருச்சல், பணம் ஒரு இடத்துல கொடுத்து வராதது, ஒரு வழியோடு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அந்த வழியிலிருந்து விலகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஹெல்த்தை கொஞ்சம் கேரை எடுத்துக்கணும் சிம்ம ராசி அன்பர்கள். கண்டிப்பாக ஆறுக்குரியவன் 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசி என்பர்கள். எனக்கு ஏன் இப்ப நடந்தது, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற இனம் புரியாத சில விஷயங்கள் உங்களுக்கு இப்ப புரிய வரும். ஏன் இது நடக்குது, எதனால நடக்குது அப்படிங்கிற தன்மை புரிய வரும். ஸோ அதை பிரகாரம் நடந்து கொள்வது நல்லது. ஏன்னா சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனி வேற ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ இனம் புரியாத ஒரு நெருடல்கள், மனதில் கன்ஃபியூசன், ராசியில வேற கேது, 7ஆம் இடத்துல ராகு. அப்போ திருமண பந்தம், திருமண விஷயங்கள், மனைவி கணவன் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா அதே சனிதான் 7க்குரியவன் 8ல இருக்கார் அல்லவா? அப்போ சின்ன சின்ன ஒரு மனக்கசப்பு இதெல்லாம் வராமல் பார்த்து கொள்வது நல்லதுங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை புதனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த புதன் அப்படிங்கிறது இந்த சிம்மத்துக்கு 2ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அந்த காலகட்டம் தன வருவாயை பெருக்கி கொடுக்கும். ரியல் எஸ்டேட்ல இருக்கிறீங்களா, லாபத்தை கொடுக்கும்.
எந்த தொழில், எந்த விஷயம், எந்த இதில் இருக்கிறீங்களோ உங்கள் சுகத்தை பெருக்கி கொடுக்கும், லாபத்தை பெருக்கி கொடுக்கும், பொருளாதாரத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தகவல் தொடர்புத்துறை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட இதில் எல்லாம் சூப்பராக இருக்கும். அதாவது புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், ஒருத்தர் கல்வி நிறுவனங்களை நடத்துவது, சொல்லிக் கொடுப்பது, போதனை செய்வது, நிதி கையாளுவது, பேச்சினால் பிழைப்பது, பணம் சார்ந்த விஷயத்தில் பிழைத்து கொண்டிருப்பது, ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு வகையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மத்துக்கு அமையும். என்ன இருந்தாலும் சிம்மத்துக்கு இப்போ அஷ்டம சனி நடக்கிறதுனால எல்லாம் இருக்குது, ஆனால் மனசில் ஏதோ ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இருக்காது. அதனால் தேவையில்லாத நெகட்டிவ் விஷயங்கள் உங்கள் ஆழ் மனது சொல்லி கொண்டிருக்கும், இது ஆகாது, இது போனால் தப்பாகும் அப்படின்னு உங்கள் மனசே சொல்லும் பாருங்க. ஸோ அந்த விஷயத்தில் இந்த நெகட்டிவ் விஷயத்துக்கும் உள்ள மட்டும் இந்த சிம்மராசி என்பவர்கள் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சார் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு சொல்லுங்க சார் இந்த காலகட்டம் அப்படின்னா குலதெய்வம் தான். குல தெய்வத்துக்கு மாதந்தோறும் ஒரு அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாள் உங்களுக்கு எப்போ மனசு தோணுதோ அந்த நாளில் குலதெய்வத்தை மட்டும் சென்று வழிபட்டு வந்தாலே சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.